குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்து முழுமை பெறாத திருவாரூர் மாவட்டம் செருமங்கலம் வன்னீஸ்வரர் சிவன் கோயில் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் முறைப்படி குடமுழுக்கு விழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை அடுத்த செருமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள தொன்மை மிக்க சிவாலயமாக ஸ்ரீ வாலாம்பிகை சமேத ஸ்ரீ வன்னீஸ்வரர் சுவாமி ஆலயம் திகழ்கிறது. புராதன சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் குலோத்துங்க சோழனால் திருப்பணி நடைபெற்று முழுமை பெறாமல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு இன்று குடமுழுக்கு விழா மிக கோலாகலமாக நடைபெற்றது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயத்தின் மகா குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு கடந்த மூன்று நாட்களாக நான்கு கால யாகசாலை பூஜைகள் தமிழ் முறைப்படி வெகு விமர்சையாக நடைபெற்றது. நான்காம் கால யாகசாலை பூஜையின் நிறைவாக மகா பூர்ணாஹீதி தீபாராதனை நடைபெற்று யாகசாலையில் இருந்து புனித தீர்த்த குடங்களை சிவாச்சாரியார்கள் கோயிலை சுற்றி வலம் வந்தனர். அப்போது கோயிலில் திரண்டிருந்த சிவனடியார்கள் சிவ வாத்தியங்களை இசைத்து ஆனந்த கூத்தாடினர். இதனைத் தொடர்ந்து அனைத்து கோபுர கலசங்கள் மீதும் தமிழ் முறைப்படி மலர் தூவி பூஜையினை சிவனடியார்கள் மேற்கொள்ள சரியாக காலை பத்து இருபது மணிக்கு மூலஸ்தான விமானம் மற்றும் அம்பாள், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களின் விமான கலசங்கள் மீது புனித தீர்த்தம் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மீது புனித தீர்த்தமானது ட்ரோன் மூலம் தெளிக்கப்பட்டது.
யானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்த நின்று குவிப்பான் தன்னை கொடியானை கோவெல்லை ஏத்தான் தன்னை.
இதனைத் தொடர்ந்து அனைத்து விமான கலசங்களுக்கும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் பின்னர் மூலவர் வாலாம்பிகைக்கும் வன்னீஸ்வரருக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிவபெருமானை மனமுருக வழிபட்டனர்.